ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து வெள்ளரிக்காய் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். தோட்டத்தில் வந்து ரக வாரியாக வந்து பிரித்து போட்டிருக்கோம். அந்த அங்கே ஒரு பழம் இருக்குது, அதை பார்த்துட்டீங்க. இது வந்து எப்படிலாம் வந்து மார்க்கெட்டில் வந்து போகும்னா, ஒன்று வந்து இந்த மாதிரி காய் வந்து எடுத்துக்கிடுவாங்க. இது வந்து நம்மகிட்ட வந்து தோட்டத்தில் விலை போகாத காய். ஆனால் அது வந்து எப்படி வந்து மதிப்பு கூட்டி விற்பாங்கன்னா, இந்த மாதிரி இப்படி ஃபுல்லாக சீச்சிருவாங்க. ஆனால் இது வந்து நம்ம தோட்டத்தில் வந்து எடுக்க மாட்டாங்க. அப்படி எடுத்தாலும் ஐம்பது பைசா ஒரு ரூபான்னு தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் அவங்க விற்கிறது வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே லேசாக வாஷ் பண்ணிடுவாங்க. வாஷ் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி கத்தி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி போட்டு இது ரெண்டும் அப்படி எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அப்படி ரப்பர் பேண்ட் போட்டு, இல்லைன்னா வந்து ஒரு பிளாஸ்டிக் கேரி பையில் இப்படி போட்டோம்னா இதோட ரேட்டு வந்து பத்து ரூபா. ஆனால் நம்மகிட்ட எடுக்கிறது வந்து ஒரு ரூபான்னு தான் எடுப்பாங்க. அப்புறம் என்ன சும்மா தான் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி வந்து சும்மா கிடக்கிற காயை வந்து அவங்க வந்து விற்பனை செஞ்சுக்கிடுவாங்க. அதே மாதிரி இதுவுமே வந்து நம்மகிட்ட ரேட்டு வந்து நம்ம போகாது. இதுவுமே வந்து எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இதை எப்படி விற்பாங்கன்னா, இப்படி கட் பண்ணி விட்டுருவாங்க. இதை கட் பண்ணி விட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிடுவாங்க. ஸ்லைஸ் பண்ணால் இப்படி நேர நேரம் அறுத்து இப்படி கொடுத்துருவாங்க. இப்படி உள்ளே வந்து வெள்ளரி உள்ள என்னது உப்பு மிளகா பொடியெல்லாம் போட்டு இதையும் வந்து ஒரு கவரில் போட்டு இதையும் வந்து விற்றுருவாங்க. இந்த காயோட ரேட்டு வந்து ரெண்டு ரூபான்னு வாங்கிட்டு போவாங்க. ஆனால் அவங்க விற்கிறது வந்து இந்த மாதிரி வந்து இப்படி நாலு காயை வச்சு இருபது ரூபான்னு கொடுப்பாங்க. ஆனால் நம்மகிட்ட எடுக்கிறது வந்து ரெண்டு ரூபான்னு எடுத்துகிட்டு போவாங்க. அப்போனா இதை எவ்வளோன்னா எட்டு ரூபா, அதிகபட்சம் பத்து ரூபாய்க்கு நம்மகிட்ட போகும். ஆனால் அவங்க விற்கிறது வந்து இருபது ரூபாய்க்கு விற்பாங்க. அதனால தான் சொல்கிறது, இந்த மாதிரி காயினா அவங்களுக்கு விற்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இந்த நாலு காய் சின்ன காயை கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரேட்டு வந்து இதை போய் இருபது ரூபான்னு கொடுக்க முடியாதுன்றதுக்காக இந்த சைஸ்லேயே அவங்க காய் கேட்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பழம் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணால் விதையை வந்து ரேட்டு வந்து கொடுத்துடலாம். நம்மகிட்ட இங்கே காடு ஃபுல்லாகவே களைச்செடியாக இருக்கிறதுனால விதை வந்து இன்னைக்கு எடுக்க முடியல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஃபுல்லாக எலி தொல்லையாக இருக்கிறதுனால ஃபுல்லாக எலியை ஃபுல்லாக சாப்பிட்டுருச்சு. இதை வந்து நம்ம வந்து விதைக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி விதை வேணாம், நம்ம வந்து க பழமாக விற்கணும்னா இந்த மாதிரி விரியாத பழம் இப்படி இருக்குல்ல, இதை வந்து கொஞ்சம் அமுக்கும் போது நல்லா ஹார்டாக இருக்கும். இதை வந்து எடுத்து அப்படியே மார்க்கெட் ஏற்றினோம்னா ஒரு பழம் வந்து முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஐம்பது ரூபாக்குள்ள எடுப்பாங்க அந்த பழத்தை. நம்மகிட்ட பாருங்க, இங்கிட்ட ஒரு பழத்தை பாருங்க. இது வந்து பழம் விரிஞ்சிருச்சு, பூரா எலி வந்து சாப்பிட்டுருச்சு. சாப்பிட்டு அது வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு.
இந்த காய் என்ன பண்ணுவாங்கன்னா இதுவுமே வந்து வெஞ்சனம் வைக்கிறதுக்காக, கூட்டு பொரியல் வைக்கிறதுக்காக இது வாங்கிட்டு போவாங்க. இது வந்து கிலோ வந்து இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி தான் போகும். இது எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா வீட்லேயும் யூஸ் பண்ணிடுவாங்க. அதிகபட்சமாக ஒயின் ஷாப்பில் அதிகமாக வாங்கிட்டு போவாங்க. எதுக்குன்னா ரேட்டு வந்து நம்மகிட்ட கம்மியாக இருக்கும். இருபது ரூபா பதினஞ்சு ரூபான்ற போது எவ்வளோ பெரிய காய் இதே ஒரு கிலோ வந்து இருபது ரூபா தான் இருக்கும். அப்படின்ற போது அவங்க வாங்கி அவங்க ஒயின் ஷாப்பில் கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி காய் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஒயின் ஷாப்பில் இது கூட வந்து ரெண்டும் பத்து ரூபா கொடுப்பாங்க. இது வந்து ஒன்று பத்து ரூபா ஒன்று கொடுப்பாங்க. ஆனால் வந்து ஒயின் ஷாப்பில் இப்படி சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணிடுவாங்க. இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு யூசுந்திர கப்பில் லேசாக மிளகா அப்படி போட்டு கொடுத்தோம்னா அம் முப்பது ரூபா வந்து ஐம்பது ரூபாய்க்கு வந்து கொடுப்பாங்க. ஆனால் வந்து எல்லாமே வந்து ரேட் வந்து விலை போயிடும். என்ன ரீசனுக்காக விலை போகாதுன்னு கேட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா காயும் எடுத்து ஒரே மார்க்கெட் ஏற்றுவாங்க. அந்த டயத்தில் மட்டும் தான் விலை போகாது, மற்ற எல்லா டயத்துலையும் வந்து விலை போகும். எல்லாமே இந்த கடைசியாக வந்து இந்த இதில் காட்டில் ஃபுல்லாகவே வந்து வெள்ளரிக்காய் வரல அப்படின்னா இந்த கொடியை வந்து மாட்டு தீவனத்துக்காக வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது வந்து ஒரு ஒரு ரேட்டு கொடுத்தா கொடுப்பாங்க, இல்லை சும்மா கூட எடுத்துகிட்டு போனோம்னா காடை சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க, புறா செடியும் பிடிங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி அதுவும் எடுக்கலை அப்படின்னா இந்த கொடி வந்து வேகமாகவே வந்து மக்கி போயிடும். அப்படியே விட்டுட்டோம்னா அதிகபட்சம் ஒரு இருபது நாளில் ஃபுல்லாகவே மக்கி போயிடும். ரொட்டேட்டர் போட்டோம்னா அப்படியே ஃபுல்லாகவே வந்து காடு க்ளீன் ஆயிரும். இந்த இன்னைக்கு இந்த வீடியோ இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இங்கே வாங்க. இந்த வெள்ளரிக்காயை பாருங்கள், இது வந்து பழத்துக்காக போட்டிருக்குது. ஆனால் பழம் வந்து நம்ம அதிகமாக போட்டிருக்கோம், ஆனால் வந்து எடுக்க முடியல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு பழம் விட்டுருந்தோம். என்ன ஆயிடுச்சுன்னா அழுகி போயிடுச்சு. தண்ணிக்குள்ளேயே மழை பெஞ்சு அதிகம் அழுகி போயிடுச்சு. இது நமக்கு வேஸ்ட் ஆயிடுச்சு. இன்னொரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே விரிஞ்சு எலி ஃபுல்லாகவே நைட்டோட நைட்டு சாப்பிட்டு போயிடுச்சு. இந்த பழத்தை இன்னைக்கு நேற்று தான் விரிஞ்சிருக்கு. ஆனால் எப்படி சாப்பிட்ருக்குன்னு பாருங்க, அப்படியே உள்ளே போய் எலி வந்து நிறைய ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு. இதையும் எடுக்க முடியல. இந்த மாதிரி தான் வந்து வெள்ளரி விதை கேட்குறீங்க, ஆனால் நம்மகிட்ட எடுக்கிறதுக்கான சூழ்நிலையே இல்லை, கிடைக்கவும் மாட்டேங்குது. இந்த காயை பாருங்க, ஃபுல்லாகவே வந்து ஏதோ கரிச்சிருக்க மாதிரி இருக்குது. எதுனா இந்த காரணத்தினால தான் உங்களுக்கு வெள்ளரி விதையும் கொடுக்க முடியல. நிறையா கேட்குறீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்களுக்கெல்லாம் இப்போ வெள்ளரிக்காய் கிடச்சி ரெடி பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி எங்களுக்கு அமையிறதுனால உங்களுக்காக வெள்ளரி விதை கொடுக்க முடியல, தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. கண்டிப்பாக எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.